Welcome to Sarasus Samayal. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. இந்த வரப்போகிற வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை இந்த நாளில் வேண்டிக்கலாங்க. நான் சாதாரணமாக யூடியூப் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், இவ்வளோ வியூவர்ஸு, நல்ல நட்புகள், நல்ல உள்ளங்கள், நல்ல தோழமைகள், உறவுகள் மூலமாகவும் எனக்கு வந்து ஊக்கப்படுத்துதல், இது எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக நான் நினைக்கிறேங்க. சந்தோஷம் வந்து எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. இந்த சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நாங்கள் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. எங்கள் பொண்ணு வந்து அதை செவ்வனே பண்ணிட்டு வர்றாங்க. எல்லாருடைய ஆரோக்கியத்தையும் நலனையும் மனசுல வச்சுதான் நாங்கள் இந்த பொடி வகைகள் ஆரம்பித்தோம். அதையும் வெற்றிகரமாக செயல்படுத்துறதுக்கு நீங்கள் எல்லாருமே கை கொடுக்குறீங்க, தோள் கொடுக்குறீங்க. இந்த வருஷ ஆரம்பத்தில் அதுக்கும் உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேங்க. நான் கொடுத்துட்டு வர ரெசிபிகள் எல்லாமே உங்களோட ஆரோக்கியத்துக்கு உதவுற மாதிரியும் எளிமையா வீட்லயே செய்யக்கூடிய வகையிலையும் தான் இருந்துச்சுங்க. நான் சமயத்துல வெளியிடங்களுக்கெல்லாம் போறது, ஷாப்பிங் போறது, ஃபங்க்ஷன் போறது எல்லாத்தையுமே எடுத்து போடுறேன். அதையும் நீங்க விரும்புறீங்க, அதனாலதான் நான் வந்து அதையும் கொடுக்குறேங்க. சமையல் மட்டுமே எனது குறிக்கோள். யூடியூப்ல வந்து நான் எத்தனை ப்ரோக்ராம் கொடுத்தாலும் சமையல் மட்டும் நிற்காதுங்க. அதனால நான் வந்து சமையலும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருப்பேன். அதுவும் ஆரோக்கிய சமையல் கண்டிப்பா வந்துகிட்டே இருக்குங்க. இதே ஆதரவையும் அன்பையும் என்றென்றும் உங்களிடமிருந்து நாங்கள் வரவேற்கிறோங்க. வாங்க, இப்போ இந்த வருஷ பிறப்புக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் வாசல்ல போய் பார்த்துட்டு வந்துடலாங்க.
விசேஷ நாட்கள் அப்படின்னாலே கலர் கோலம் அல்லது காவி கோலம் தான் நான் போடுவேங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு கலர் கோலம் தான் போட்டேன். கலர் கோலம் போட்டு எல்லா நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் இந்த கோலத்திலேயே நான் வந்து வாழ்த்து சொல்லி இதையும் எல்லாருக்கும் அனுப்பி வச்சேங்க. நிறைய பேருக்கு பிகினர்ஸ்க்கெல்லாம் உதவியாக இருக்குமே அப்படிங்கிறதால இந்த கோலத்தை நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், சென்டரில் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வந்து போட்டுக்கிட்டேன். அதில் வந்து கேஸ்கட், நமக்கு வேஸ்ட்டான கேஸ்கட் இருக்குது இல்லைங்களா குக்கரில், அந்த கேஸ்கட்டை வச்சுட்டு தான் டிசைன் வரைஞ்சேன். உள்ளே வந்து நான் வந்து ஜல்லடையில் சலிச்சு விட்டேன். வெளியிலையும் வந்து பாருங்கள், நம்ம வந்து ஜல்லடையில் சலிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கலர் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்ச்சு போட்டுட்டு உள்ளேயும் ஒரு ஆர்ச்சு போட்டு இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாங்க. சுற்றிலும் இதழ் கொடுத்து உள்ளே குட்டி குட்டியாக கலர்ஸ் கொடுத்துட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்லேயே தான் போட்டிருக்கேங்க. நீங்கள் வெள்ளை கலர் போட்டுட்டு அதில் கலர் போடுறதா இருந்தாலும் போடலாம். இதிலே வந்து நம்ம காவி கலர் போடுறதா இருந்தாலும் போடலாங்க. வழக்கம் போல் வாசலில் போய் எனக்கு தோணின கோலத்தை தான் இன்றைக்கி நான் போட்டேங்க. என்னங்க வியூவர்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. காலையில் எழுந்திரிச்சு வாசலில் கோலம் போடும்போது நமக்கு நல்ல மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. வருடம் பூராவும் வசந்தமாக இருக்க அனைவருக்கும் மறுபடியும் என் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. வந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை அனைவரும் இரு கரம் கூப்பி வரவேற்போம். அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அனைவரும் இறைவனிடம் வேண்டி அனைவருக்கும் அனைத்து வளமும் நலமும் கிடைக்க இறைவனை மனதார வேண்டுவோம். நன்றி, வணக்கம்.